தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் சேனல் வேறு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இது அவ்வளோவா போட முடியல. இப்போ நம்ம தேர்தல் நெருங்கி விட்டதுனால நம்ம இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுலேயும் குறிப்பாக தென்சென்னை வந்து நம்ம ஓட்டு போடக்கூடிய தொகுதி. அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஒரு ரவுண்டு போய் வந்தோம். தென்சென்னை தொகுதியெல்லாம் முழுக்க சுற்றி பார்த்தோம். மக்கள்கிட்ட நிறையா விசாரித்தோம். நிறையா வாக்காளர்கள்ட்ட நிறையா மாற்றங்கள் தெரிகிறது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்கள் வந்து நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. அது வந்து ஒரு நல்ல விஷயமோ ஒரு கெட்ட விஷயமோ எல்லாமே சுட சுட உடனே உடனே அப்படியே பகிர்ந்து சரு சருன்னு வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது யார் பேசினாலும் சரி, என்ன ஒரு சம்பவங்கள் நடந்தாலும் சரி, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாலாம் உடனே உடனே டக்கு டக்கு டக்குன்னு பரவிடுது. அதனால் மக்கள்கிட்ட கொஞ்சம் ஓரளவுக்கு, இன்னும் நிறையான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது. அதை நம்ம கன்ஃபார்மாக சொல்லித்தான் ஆகணும். இன்றைக்கி தென் சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா களத்தில் சிட்டிங் எம்பி திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க களத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் எம்பி, போன தடவை நின்று இரண்டாவது இடத்துல வந்து தோத்தவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் நிற்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஐபி தமிழிசை சவுந்தரராஜன், பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர், தெலுங்கானாவுடைய கவர்னர், பாண்டிச்சேரியுடைய துணை துணைநிலை ஆளுநராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு இப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக வந்திருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி, நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர். இப்போ இதில் மெயினாக விஐபி தொகுதின்னு தான் சொல்லணும் இது. ஏன்னா இவங்க தெலுங்கானா ஆளுநராகவும் பாண்டிச்சேரி ஆளுநராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு பிஜேபியில் எப்படியும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு ரவுண்டு போய்கிட்டு இருக்காங்க. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியில் பார்த்தீங்கன்னா தமிழிசையை அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க கவர்னராக இருக்கும்போதும் அப்படி தான், இப்பயும் அப்படி தான். எல்லாருமே அக்கா அக்கான்னு பாசமழை பொழிகிறார்கள். இப்போ இந்த தென் சென்னையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாரதிய ஜனதாவுக்கு ஒரு சாதகமான ஒரு தொகுதின்னு தான் சொல்லணும். மெயினாக பார்த்தீங்கன்னா பிராமண ரோட்டு, டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, திருவான்மியூர் இந்த பகுதிகளில் மிக அதிக அளவில் இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமின் ஓட்டு ஒரு பாதி தான் பிஜேபி கிடைக்கும், ஒரு பாதி டிஎம்கே ஏடிஎம்கேன்னு பிரிஞ்சு போயிடும். ஏன்னா ஜெயலலிதா வந்து ஒரு பிராமின் ஓட்டை அவங்களும் கொஞ்சம் கவர் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. இந்த காஞ்சிபுரம் மடாதிபதியை தூக்கி உள்ளே போட்டதுனால ஏடிஎம்கே பிடிக்காதவங்க டிஎம்கே கொஞ்சம் போடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிராமணர் ஓட்டு பிஜேபிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி திசை மாதிரி போயிடுச்சு. ஏன்னா இங்கே உள்ள ஒரு சில எதிர்கட்சிகள் வந்து சனாதானம் இந்து இதுகளை பற்றி தவறான பேசினதுனால அது ஒரு பிஜேபிக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்க சிட்டிங் எம்பியாக இருந்திருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப அவங்க சொன்ன வாக்குறுதிகளவே திரும்ப திரும்ப நாங்கள் வந்தால் இதை நிறைவேற்றுவோம், நாங்கள் வந்தால் இதை நிறைவேற்றுவோம்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு உடனடியான நல்ல தீர்வு கிடைக்கணும். இப்போ பெருங்குடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குப்பைமேடு அதை பற்றி ஒரு நிலையான தீர்வு வேணும். அதே மாதிரி பள்ளிக்கரணை சதுப்பு நிலக்காடை பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு இது மாதிரி புதர் மாதிரி தான் மண்டி கிடக்கு. அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும், ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி கூட அதை ஆரம்பிக்கலாம் செய்யலாம் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு பலவாறு பல எண்ணங்கள் ஓடுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு வாரிசு அரசியலை ஒட்டி வர்றாங்க. இவங்க ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு எம்பி பதவியாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய செயல்பாடு ஒரு சுறுசுறுப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கருத்துக்கள் பரவலாக பேசப்படுகிறது தென் சென்னையை பொறுத்த மட்டும் இல்லை. இருந்தாலும் இவங்களுக்கு கட்சி ஓட்டு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ இவங்களுடைய சகோதரர் தங்கம் தென்னரசும் மினிஸ்டராக தான் இருக்கார், அவங்க அப்பாவும் மினிஸ்டராக தான் இருந்தாங்க. அதனால் இது வாரிசு அரசியலை தான் மெயினாக கொண்டு வர்றது. அது நிறையா பேருக்கு இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லணும். அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் எடுத்துக்கிடுவோம். அவங்களுக்கு அந்த விவசாய சின்னங்கள் கிடைக்கவில்லை. இந்த தென் சென்னையில் தமிழ் செல்வி அப்படின்னு நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழிசை, தமிழச்சி, தமிழ் செல்வி மூணு வேட்பாளர்களும் முத்தமிழ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மூன்று தமிழ் பேருடைய வேட்பாளர்கள் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ஒரு புதுமுகமாக தான் இருக்காங்க.
இருந்தாலும் சீமானுடைய அந்த பேச்சுக்காக கவரப்பட்ட சில இளைஞர்கள் இன்னும் ஓட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சின்னம் மாறினதுனால, ஏன்னா விவசாய சின்னம் தான் சொல்லி சொல்லி மக்கள் மத்தியில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ விவசாய சின்னம் இல்லை, அடுத்து என்ன புது சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ள மக்கள் மத்தியில் இவங்களால் அந்த புது சின்னத்தை கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. வேறு எதுவும் ப்ளஸ் பாயிண்ட்டு எதுவும் இல்லை. அடுத்து அதிமுக, இதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன், இவர் எம்பியாக இருக்கும்போது தொகுதிக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் எதுவுமே செஞ்சிடல அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வருத்தம். என்னதான் ஜெயவர்தன் எம்பி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சாலே இந்த தென்சென்னை பகுதி முழுக்க வெள்ளக்காடாக மாறுகிறது, வெள்ளமாக வீட்டை சூழ்ந்து விடுகிறது. இதுக்கு இதுவரைக்கும் இவர்களால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மக்கள் மத்தியில் இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழைக்கே தாங்காத இந்த தென்சென்னை பகுதி நாளைக்கு ஒரு மூணு நாள் நாலு நாளும் அடாத மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ வந்த வெள்ளப்பெருக்கு. அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது செம்பரப்பாக்கம் தண்ணியை திறந்து விட்டாங்களா, அந்த வெள்ளப்பெருக்கு எல்லாமே இதுக்கு ஒரு முக்கியமான சாட்சிகள். அப்போ இதுகளுக்கெல்லாம் என்ன தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இந்த அதிமுக வேட்பாளர்கிட்டையும் கிடையாது, திமுக வேட்பாளர்கிட்டையும் ஒரு தெளிவான தொலைநோக்கு பார்வை இல்லை. இதை மக்கள் மிக பரவலாக சொல்கிறார்கள். அப்போ என்ன நினைக்கிறாங்க, சரி அப்போ நம்ம பாஜகவுக்கு போடலாமா, நாம் தமிழருக்கு போடலாமா அப்படின்னு வரும்போது மக்கள் வந்து பாஜகவை தான் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. அதனால் இந்த தொ இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் மிகப்பெரிய அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜனா தமிழச்சி தங்கப்பாண்டியனா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கடுமையான போட்டி நிலவுகிறது. ஒரு நெட் பாயிண்டில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து வேட்புமனு தாக்கல் நேரத்தில் நம்ம எடுத்த இந்த கருத்து கணிப்பு இது போக போக ஒரு மாறக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்குது. கடைசி நேரத்தில் ஒரு கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் அதிகமாக வெல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மத்தியில் அவங்க தான் ஆளுங்கட்சி. அதனால் ஒரு ஆளுங்கட்சி எம்பியை அனுப்பும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில மக்கள் வந்து பரவலாக பேசுகிறாங்க. அப்போ அந்த ஒரு சில மக்கள்கிட்ட பரவலாக பேசப்பட வேண்டிய அந்த கருத்து வந்து அனைத்து மக்கள்கிட்டையும் நம்ம போக போக இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளையில் பரவலாக போச்சு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதியில் வெற்றி கிடைக்கும்.
அதனால் கடைசி நம்மளுடைய ஒபினியன் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டில் இருந்து ஒரு லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கி வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் இப்போ மக்கள் மத்தியில் நம்மளுக்கு தெரிய வருது. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஐபி தொகுதியாக பார்த்துருவோம். அதுக்கடுத்து நம்ம அடுத்தடுத்து நாற்பது தொகுதிகளுக்கும் நம்ம வீடியோ போடுவோம். டெய்லி ஒன்று ரெண்டு வீடியோக்கள் கண்டிப்பாக வரும், தவறாமல் பாருங்கள். ஒவ்வொரு தொகுதியுடைய கருத்து கணிப்பு நம்ம நேரடியாக ஆய்வு பண்ணி நம்ம போடுறோம். நன்றி, வணக்கம்.